ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, இப்பொழுது List ஆகும் பங்குகளை ஏன் வாங்கக்கூடாது? சமீப நாட்களில் நைக்கா என்ற பங்கு List ஆகிருக்கு. ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே நூறு பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. ஒரு வாரத்தில் நீங்கள் போட்ட காசு டபுள் ஆயிருக்கு. இந்த மாதிரியான ரிட்டர்ன் எங்கே கிடைக்கும்? எங்கேயுமே கிடைக்காது. ஒரு வாரத்தில் டபுளுங்கிறது ஒரு கனவு. அது வந்து திரும்பி அதே கனவு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வராது. நம்ம வாழ்க்கையில் அப்படி தானே, நீங்கள் ஒரு ட்ரீம் பண்ணிங்கன்னா அதே ட்ரீம் திரும்பி வருமா? வராது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த மாதிரியான ஒரு ரிட்டர்னும் நடக்காது அப்படின்றது என்னுடைய புரிதல். ஆனால் இந்த மாதிரி ஒரு கனவு வந்த உடனே அந்த கனவு நமக்கு அவ்வளவு பிடிச்சு போயிடுது. எவ்வளவு பிடிச்சு போயிடுதுன்னா திருப்பி இன்னொரு இடத்துல இதே கனவு வராதா அப்படின்ற ஒரு தேடல் நமக்கு எளிதில் வரக்கூடும். அது இயல்பு. ஆனால் அந்த இயல்பு நம்மளை எங்கே கொண்டு போய் விடும்னாக்கா இதை விட ரிஸ்கியான ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தும்னு நான் நினைக்கிறேன். ஏன் இப்போ நடந்ததே வந்து எந்த அளவு சஸ்டைனபிள் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், பிர்லா த்ரீ எம் ஐபிஓ வந்தது. நான் ஒரு முதலீட்டாளராக இருந்தபோது, இன்னைக்கு த்ரீ எம் இந்தியான்னு இருக்கு பேர். பத்து ரூபாய்க்கு வாங்கின ஷேரு டபுள் இல்லைங்க, எண்பத்தஞ்சு ரூபாயில List ஆச்சு. எங்களுக்கு நூறு ஷேர் கிடச்சிது. அப்படியே த்ரில் ஆகி போச்சு. ஒரு ஐபிஓவில் பணத்தை போட்டு எட்டு எட்டரை மடங்கு வர்றதுன்றது ஒரு கனவு. இப்போ இந்த நைக்காலாம் ஒன்றுமே இல்லைன்னு பார்த்தீங்களா, எட்டரை மடங்கு ஒரு சில வாரங்கள். அப்போ ஒரு மூணு நாலு வாரம் ஆகும் ஐபிஓக்கு, இன்னைக்கு ஒரு வாரம் தான் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிட்டர்ன் வந்தோடனே எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அடுத்த ஐபிஓவில் போய் போட்டால் இதே நடக்கும்னு நினைப்பாங்க. அதுதான் உங்களுக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என் பார்வையில் இன்னைக்கு நடக்கிறது என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்குவோம். ஐபிஓவில் லட்சக்கணக்கான பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஐபிஓ வந்து யூபிஐ மூலமாக ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ எல்லாருமே பேங்க்ல சும்மா இருக்கிற பணம் எதுக்கு ஐடில் ஆனோன்னு ஐபிஓவில் ஃபோன் வழியாக டக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த பணம் டபுள் ஆன உடனே என்ன ஆகுது, யாருக்கெல்லாம் இது கிடைக்கலையோ அவங்க அந்த பங்கே போய் மார்க்கெட்டில் போய் இவ்வளோ அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. ஐபிஓனுடைய மதிப்பே ரொம்ப அதிகம், அதுக்கும் டபுளில் போய் வாங்குறாங்க. இன்னும் பலர் சரி நம்ம அடுத்த ஐபிஓவில் போய் பணத்தை போட்டால் நல்லது அப்படின்னு நினச்சி போடுறாங்க. ஆனால் மார்க்கெட் இதை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத அவங்க பார்க்க தவறிடுறாங்க. உதாரணத்துக்கு பேடிஎம் எல்லோருமே உபயோகிக்கக்கூடிய ஒரு சேவை. ஆனால் பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்த ஐபிஓவை சப்போர்ட்டே பண்ணல. ஏதோ கொஞ்சம் பேர் பணம் போட்டு ஐபிஓ ஸ்கிரேப் த்ரூ பண்ணிச்சு, அவ்வளோதான். இது ஒரு வெற்றிகரமான ஐபிஓ நம்ம வந்து சொன்னாலும் இந்த வெற்றி என்ன மாதிரி வெற்றி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். So it is just a pass, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் தான். பாலிசி பஜார் அதை விட கொஞ்சம் பெட்டர்னு வச்சுக்கலாம். இனி வரப்போகின்ற ஐபிஓஸ் எல்லாமே எக்ஸ்பென்சிவ் ஐபிஓஸ். இதில் சில நிறுவனங்கள் நல்ல நிறுவனங்கள், இதை மாற்று கருத்தை இருக்க முடியாது. ஆனால் பெருவாரியான நிறுவனங்கள் மிக அதிகமான ஒரு மதிப்பீட்டில் வருது. ஏன் இதை சொல்கிறேன்னு நான் உங்களுக்கு விளக்குறேன். இந்த இஷ்யூ வரத்துக்கு சில நாட்கள் முன்னாடி பல நிறுவனங்களில் அவங்க ப்ரமோட்டருக்கே ஷேர் கொடுத்துக்கிறாங்க சொற்ப விலையில. சில வாரங்கள் கழித்து பப்ளிக்கு அதை வந்து பல மடங்கு அதிக விலைக்கு விற்கிறாங்க. அதுக்கப்புறம் அது லிஸ்டிங்கில் அதிகமாச்சுன்னா அப்போ லிஸ்டிங்கில் வாங்குறவன் என்ன மாதிரி ஒரு வேல்யூவேஷன் கொடுத்து வாங்குறான் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல ஒரு பங்கை வாங்கிட்டு எப்படி இங்கே ஜெயிக்க முடியும்? இந்த அடிப்படையான ஒரு கேள்வியை நம்ம கேட்க மறந்துடுறோம். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், அது கேட்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். சரி சார், நான் வந்து நைக்கால போட்டேன், எனக்கு ஷேர் அலாட் ஆச்சு, லக்கு தானே, இருந்தாலும் நான் இன்னைக்கு வின் பண்ணிட்டேன் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் அலாட்மெண்ட் வாங்கினது நிச்சயமாக உங்களுடைய அதிர்ஷ்டம்னு நான் நினைக்கிறேன், வாழ்த்துக்கள். ஆனால் இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு அடிக்கும்போது நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, இந்த ரிட்டர்ன் நிச்சயமாக வருங்காலத்தில் இந்த நிறுவனம் செய்யக்கூடிய பல விஷயங்களை இன்னைக்கே ரிவார்டாக பண்ணிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. நாளைக்கு நீங்கள் அடைய போகிற வெற்றி இன்னைக்கே ஸ்டாக் ப்ரைஸில் வந்துருச்சு. அப்போ அந்த நிறுவனம் நாளைக்கு இந்த வெற்றியை அடைஞ்சா கூட இந்த மதிப்பு இதிலிருந்து உயர்வதற்கு சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஓகே, அதனால இது மாதிரி வெற்றி வரும்போது அட்லீஸ்ட் அந்த வெற்றியில ஒரு பகுதியை நம்ம தக்க வச்சுக்கணும். ஒரு ரூபாய் போட்டால் அது ரெண்டு ரூபாய் ஆயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் நம்ம போட்ட ஒரு ரூபாயாவது எடுத்து ஒரு சேஃப் பாயிண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த லாபத்தை நீங்க மேபி ரன் பண்ண விடலாம். என் அணுகுமுறை சற்றே வித்தியாசமாக இருக்கும், ஆனால் அட்லீஸ்ட் இதையாவது நீங்க செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் இதே முடிவை எடுத்தேன்னாக்கா நான் எக்ஸிட்டே பண்ணிடுவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நிலையானது இல்லை என்பதுதான் என்னுடைய புரிதல். ஓகே, இது மாதிரி ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல நடக்கும்போது அந்த கனவை வந்து நம்ம நனவாக்கிக்கணும். அது வெறும் கனவாவே கலைஞ்சு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வை தான் எனக்கு இருக்கிறது. என் அனுபவம் எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். ஓகே, ஸோ உங்களுக்கு எது சரியோ அதை நீங்க செய்யலாம். ரைட், இந்த ஒரு வெற்றியை நீங்க எப்படி முன்னாடி கொண்டு போறீங்கன்றதுல என் பார்வை இதுதான். ஓகே, இதுல வெற்றி அடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு நீங்க வரப்போற எல்லா ஐபிஓலையும் இதே மாதிரி லாட்ரி அடிக்கும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஏதோ ஒரு லாட்ரியில ஒரு ரூபாங்கிறது எழுபத்தஞ்சு பைசா ஆயிரும். அப்போ அன்னைக்கு நமக்கு வலி ஏற்படும். அன்னைக்கு இந்த வெற்றியும் ஏற்கனவே ஏற்பட்ட வெற்றி கூட இந்த அளவு லூக்ரேட்டிவா இருக்குமா, இந்த அளவு சாதகமா இருக்குமான்றது தெரியாது. இதே நைக்காவுடைய பங்கும் அன்னைக்கு இறங்கலாம். ஸோ இதை எல்லாத்தையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு கொஞ்சம் சோபரா கொஞ்சம் தெளியணும். ரைட், உங்களுக்கு அந்த தெளிவு வந்தால் தான் உங்களால் இந்த சுச்சுவேஷனை ஒரு மெச்சூரிட்டியோட கடக்க முடியும். நிச்சயமாக அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு பெரிதும் உதவும்ன்றதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. I am fully convinced. நீங்கள் இந்த சுச்சுவேஷனை மெச்சூராக எதிர்கொண்டீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுடைய வளர்ச்சிக்கு வழி செய்யும்.
இந்த ஒரு ஐபிஓ ரஷ் இன்னும் எல்ஐசி ஐபிஓ வரைக்கும் நிச்சயமாக நிலைக்குன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நிறைய நிறுவனங்கள் வரப்போகின்றன. ரொம்ப செலக்டிவாக நீங்கள் அந்த லாட்ரியில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். லாட்ரியில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது உங்களுக்கு அடையக்கூடிய அந்த பரிசு வந்த உடனே ரிட்டர்ன் கிடைக்குது இல்லையா, அந்த ப்ராஃபிட்டையாவது நீங்கள் எடுத்துடணும் அப்படின்றது என்னுடைய அறிவுரை. ஏன்னா நாளைக்கு இது மாறினா கூட நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, அந்த நிறுவனம் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவீங்க. அல்லது வேறு மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரணும், அந்த பணத்தை அன்னைக்கு நீங்கள் மாற்றிக்கிறதுக்கும் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இன்னைக்கு முதிர்வோடும் கவனத்தோடும் ஒரு காஷனோடையும் போக வேண்டிய இடத்துல தான் ஐபிஓஸ் இருக்குது, நீங்களும் இருக்கீங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஐபிஓ பயணத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். நான் ஐபிஓவில் போடாதீங்க அப்படின்னு நான் சொல்லலை. நான் போட மாட்டேன்னா கூட நீங்கள் போடுற பட்சத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணுங்கள். உங்களது ஹார்ட் ஏர்ன் மணி. இந்த லாஸ்ட் டூ இயர்ஸில் நீங்கள் அடைஞ்ச ப்ராஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக ஃப்யூச்சருக்கு இருக்கணும். நீங்கள் இதை வந்து ஒரு பாசிட்டிவ் விஷயமா யூஸ் பண்ணிட்டு வளரணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் வரக்கூடிய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. அதை நீங்கள் எடுத்துக்கிறதோ எடுத்துக்காதோ உங்களுடைய விருப்பம். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.